ஏமன் ஹவுதிகளின் தொடர் நடவடிக்கையால் மூடப்படும் ஈழட் துறைமுகம். நட்பு நாடுகள் பலத்தை இழந்து விட்டதாக துறைமுக நிர்வாகம் குற்றச்சாட்டு. கடல் வழியாக வெளி உலக வர்த்தகத்தை மேற்கொள்ள இஸ்ரேலுக்கு இரண்டு இடங்கள் உள்ளன. ஒன்று மத்திய தரைக்கடல், மற்றொன்று செங்கடல் வழியாக செல்லும் அகாபா வளைகுடா. மத்திய தரைக்கடல் வழியாக மட்டுமே கடல் வாணிபம் செய்யப்பட்டு வந்த நிலையில் இஸ்ரேல் என்ற நாடு உருவாக்கப்பட்ட பிறகு தென்பகுதியில் அகாபா வளைகுடாவில் ஏற்கனவே இருந்த அரபு நகரத்திற்கு ஈழட் என்ற பெயர் மாற்றி அங்கு துறைமுகத்தை கட்டி எழுப்பினர். தற்போது இந்த துறைமுகம்தான் முக்கிய கடல் வாணிப தளமாகவும் சுற்றுலா தலமாகவும் விளங்குகிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் இந்த ஈழட் நகர கடற்கரையில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவிலேயே ஜோர்தான், சவுதி அரேபியா நாடுகளை பார்க்கலாம். இந்த நிலையில் இந்த ஈழட் துறைமுகத்தை குறிவைத்து ஈரான் ஆதரவு படைகளான ஏமன் ஹவுதிகள், ஈராக் குழுக்கள், பக்ரைன் குழுக்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்தன. குறிப்பாக செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு எந்த கப்பலும் செல்லக்கூடாது என ஏமன் ஹவுதி படைகள் கடல் நடவடிக்கையை கடந்த 9 மாதங்களாக நடத்தி வருகின்றனர். இதனால் ஈழட் துறைமுகத்தில் 85% வர்த்தகம் முடக்கப்பட்டு விட்டதாகவும் 50% ஆட்குறைப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு துறைமுக நிர்வாகம் தெரிவித்தது. இந்த நிலையில் டெல் அவிவில் நடைபெற்ற பொருளாதார அமைச்சரவை கூட்டத்தில் பேசிய ஈழட் துறைமுக உயரதிகாரிகள், துறைமுகம் முழுமையாக மூடப்படுவதற்கு காரணம் நிர்வாகம் அல்ல, இஸ்ரேல் கூட்டுப்படைகள் கடற்பரப்பை பாதுகாக்க தவறிவிட்டதே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளனர். இதன் மூலம் ஈழட் துறைமுகம் முழுமையாக முடங்கியிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த துறைமுகம் வழியாக இந்தியா, சீனா நாடுகளிடமிருந்து கார் இறக்குமதி செய்யப்பட்டது. அதேபோல் அந்த இரண்டு நாடுகளுக்கும் சாக்கடலில் இருந்து பொட்டாசியம் ஏற்றுமதி செய்யப்பட்டு வந்தது. தற்போது இவை அனைத்தும் முடங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.